Welcome to our channel. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து அடை தோசை. இது வந்து சம அளவு கடலைப்பருப்பும் அப்புறம் வந்து பச்சை பயிறு, பச்சை கலரில் இருக்க முழு பயிறு, அதுவும் ரெண்டும் வந்து சமமாக போட்டு ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு அதில் காஞ்ச மிளகா, பெருங்காயம், உப்பு போட்டு நல்லா மசிய அரைச்சிக்கோங்க. நல்லா மையாக அரைச்சிக்கிட்டு இதில் வந்து 2 கரண்டி, இந்த கரண்டியில் 2 கரண்டி இட்லி மாவு இதை ஊற்றி நம்ம கலந்து வச்சுட்டோம்னா சூப்பராக தோசை வருது பாருங்கள், அருமையாக. இது வந்து சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் ரொம்ப வசதியாக இருக்கும். ஏன்னா ரொம்ப அரிசி சேராது. உளுந்து, கடலைப்பருப்பு, அந்த பச்சை பயிறு, இது மூணும் தான் ஜாஸ்தி இருக்கும். அரிசி வந்து கொஞ்சமாக தான் சேரும். அதனால் டெய்லி இட்லி தோசை அப்படின்ற ஒரு இது இல்லாமல் இந்த மாதிரியும் வந்து வாரத்தில் 2 நாள் சாப்பிட்டிங்கன்னா சுகர்லாம் மெயின்டைன் ஆகும். சுகர் குறைய நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து அது மட்டும் இல்லை, குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லது. எல்லா ஏஜுக்காரங்களும் சாப்பிடலாம். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது இன்றைக்கி எனக்கு கொஞ்சம் தண்ணி ஆகிடுச்சி. இன்னும் கூட கெட்டியாக அரைச்சா இதுலேயே இட்லி கூட ஊற்றலாம். சூப்பராக இது பாருங்கள். இது கொஞ்சம் தண்ணி ஆனதுனால வந்து இட்லி ஊற்ற முடியாது. கொஞ்சம் வந்து கெட்டியாக அரைச்சிக்கிட்டிங்கன்னா வந்து இட்லியும் ஊற்றலாம், சூப்பராக வரும். நான் ஊற்றிருக்கிறேன். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தடவையாவது நீங்கள் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து சட்னி, தேங்காய் சட்னி அரைச்சி வச்சுருக்கோம். இன்னும் தாளிக்கல, வெறும் தேங்காய், பச்சை மிளகாய், உப்பு போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். இதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த சட்னி. பூண்டு, தேங்காய், பச்சை மிளகாய், பூண்டு, அவங்கவுங்க எவ்வளோ அரைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பூண்டு பச்சை மிளகா வச்சுக்கோங்க. உப்பு போட்டு அரைச்சிட்டு தாளித்து கொட்டினீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த பூண்டு வாசனையோடு. இந்த சட்னி நான் வந்து அடிக்கடி அரைப்பேன் வீட்டில். காஞ்ச மிளகாய் வச்சும் அரைப்பேன், பச்சை மிளகா வச்சும் அரைப்பேன். பச்சை மிளகா, பூண்டு, தேங்காய். உடச்சக்கடலை இல்லைன்னா கவலைப்படாதீங்க. இந்த மாதிரி அரைச்சி தாளித்து கொட்டி சாப்பிடலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பராக வருது பாருங்கள் தோசை. ஊற்றும் போது மட்டும் சிம்மில் வச்சுக்கோங்க.
அந்த கடலைப்பருப்பும் பச்சை பயிருமே வந்து உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நீங்கள் கடலைப்பருப்புக்கு பதிலாக 3 பருப்பாகவும் ஊற போடலாம். துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு, பச்சை பயிரும் ஊற போடலாம். அப்படி இல்லைன்னா துவரம் பருப்பும் பச்சை பயிரும் ஊற போடலாம். எப்படி பச்சை பயிறு மஸ்ட்டு, அது சேர்த்துக்கணும் நீங்கள், நல்லது உடம்புக்கு. அது கூட எந்த பருப்புனாலும் சேர்த்து நீங்கள் அரைச்சி இந்த மாதிரி தோசை இட்லி மாவு கொஞ்சம் கலந்துக்கிட்டிங்கன்னா இட்லி மாவு இருக்கும்போதே நம்ம வந்து டெய்லி ஒரு ஒரு டிஃபன் சாப்பிடலாம். சூப்பரான இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக செய்து பாருங்கள் ஒரு தடவையாவது. எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். சூப்பராக வரும், நல்லா மெத்துன்னு இருக்கும் தோசை.